TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம ஆன்மீக பதிவுல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து எழுதியிருக்காங்க, எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்னன்னா, அவங்க நிறைய கோவிலுக்கு போயிட்டே இருக்காங்களாம், நிறைய தெய்வ வழிபாடு பண்ணிட்டே இருக்காங்க, ஒரு விரதம் மகிமையும் அவங்க வந்து கைவிடுறதே இல்லை. அதாவது பிரதோஷ வழிபாடா இருக்கட்டும், கிருத்திகை வழிபாடா இருக்கட்டும், சங்கடகர சதுர்த்தி வழிபாடா இருக்கட்டும், இது மாதிரி எல்லா தெய்வ வழிபாட்டுக்குமே முக்கியத்துவம் கொடுத்து அந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. இருந்தும் அவர்களுடைய வீட்டுல வந்து பார்த்தா கஷ்டம்ங்கிறது தாண்டவம் ஆடிட்டே இருக்கு. அவங்க வீட்டுல பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்துட்டே இருக்கு. பணம் எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அந்த வருமானம் கையில தங்கவே மாட்டேங்குது. அதே மாதிரி பார்க்கும்போது வீட்டுல ஏதாவது யாருக்காவது கடனுக்கு ஏதாவது பதில் சொல்றதுக்காகவே கஷ்டமான சூழ்நிலை உருவாகிட்டே இருக்கு. எப்பவுமே வீட்டுல வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மையோடவே இருக்கு. வீட்டுக்குள்ள வந்தாலே ஏதோ ஒரு போராட்டமா இருக்க மாதிரியே இருக்கு, சந்தோஷமே இல்லை வீட்டுல. கணவனுக்கு மனைவியை பார்த்தா பிடிக்கல, மனைவிக்கு கணவனை பார்த்தா பிடிக்கல. எதனால அப்படின்னு பார்க்கும்போது கணவன் கொண்டு வரக்கூடிய வருமானம் குடும்பத்துக்கு பத்தலன்னு மனைவி கேட்கும் பொழுது அதனால பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட்ல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் லதான்னு சொல்லிட்டு லதா பிரேம்குமார் அவங்க வந்து இதை கேட்டிருக்காங்க. சரிங்க, இப்ப அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விரத மகிமையை பத்தி தான் இந்த வீடியோல கொடுக்க போறோம். அந்த விரத மகிமை இப்போ நான் கொடுத்திருக்க லதா பிரேம்குமாருக்கு மட்டும் இல்ல, பாக்குறவங்க எல்லாருக்குமே இந்த விரதம் ரொம்ப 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 துல்லியமாக பயன்படும். அப்பேற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விரத மகிமையை தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் இந்த வீடியோல கொடுக்க போறேன். அதனால வீடியோ முழுசா பாருங்க. பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு விரதம்னா சந்தோஷி மாதா விரதம். இந்த விரதத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா இப்ப புதுசா தெரிஞ்சுக்கோங்க. இந்த சந்தோஷி மாதா விரதம் அப்படிங்கிறது மிக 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 சக்தி வாய்ந்தது பெண்களுக்கு. இந்த விரதத்தை என்ன பெண்கள்லாம் இருக்கலாம்னா எல்லா வயதில் இருக்கக்கூடிய பெண்களுமே இருக்கலாம். அதற்கு வந்து கண்டிப்பாக மிக முக்கியமாக இந்த விரதம் இருக்கக்கூடியவர்கள் கன்னியாக இருக்கலாம், சுமங்கலியாக இருக்கலாம். இது ரொம்ப முக்கியம். மிக முக்கியமாக சுமங்கலியாக இருக்கலாம். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ள இயலாது. அதற்காக இந்த விரதத்தை கணவன் இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமும் கன்னி பெண்கள் கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களும் இந்த விரதம் மகிமையை மேற்கொள்ளலாம். சரிங்க, இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும்னா, இந்த விரதம் இருக்கிறதுக்கு சிறந்த நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் சந்தோஷி மாதா விரதத்துக்கு சிறந்த ஒரு நல்ல நாள். சரிங்க, இந்த விரதத்துக்கு என்னென்ன முறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய பெண்கள் காலையில் அதிகாலையில எழுந்து சுத்தமான நீரில் குளித்து மஞ்சள் பூசி குளிக்கணும். கண்டிப்பாக மஞ்சள் பூசி குளித்து நீராடி விட்டு அதற்கு முன்னாடி நாளே, அதாவது வியாழக்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் செய்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து வச்சிருக்கணும். காலையில வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு வீட்டு வாசல்ல கோலம் போட்டு மாயிலை கண்டிப்பாக வாசலில் இருக்கணும். வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி விரதத்தை முதல்ல தொடங்கணும். கண்டிப்பா இந்த பூஜையில சந்தோஷி மாதாவோட படம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால பக்கத்துல இருக்க படங்கள், சுவாமி படங்கள்லாம் விற்கக்கூடிய கடையில போயிட்டு சந்தோஷி மாதா படம் வாங்கி பூஜை அறையில வச்சு தனியாக நெய் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. இந்த தீபத்தை போட்டு காலையில முதல்ல விரதத்தை தொடங்கணும். இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல பெண்கள் நீர், அதாவது தண்ணி குடிக்கலாம், பால் குடிச்சுக்கலாம். மற்றபடி எந்த ஒரு ஆகாரமும் சாப்பிடவே கூடாது. காலையில விரதத்தை தொடங்கி அன்றைக்கு சாயந்தரம் வரைக்குமே இந்த விரதத்தை கண்டினியூ பண்ணணும். சாயந்தரம் வந்து சந்தோஷி மாதாக்கு நம்மளால முடிந்த அழகான பூக்கள்லாம் போட்டு அர்ச்சிக்க தேவையான பொருட்களை வச்சு வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் வைத்து மிக முக்கியமாக நெய்வேத்தியம் என்ன செய்யலாம்னா இனிப்பு இருக்கக்கூடிய, அதாவது இனிப்பு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இனிப்பு கேசரி நெய்வேத்தியம் பண்ணலாம். சரி, இது எதுவுமே முடியல, அப்படி கஷ்டமா இருக்கு, வேலைக்கு போகக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்கள் நமக்கு உடைச்ச கடலைன்னு சொல்லக்கூடிய பொட்டுக்கடலையோட வெல்லம் கலந்து நெய்வேத்தியம் செய்யலாம். இந்த நெய்வேத்திய பொருளை வைத்து தீபாராதனை காண்பித்து சந்தோஷி மாதா வழிபாடு பண்ணணும். சரிங்க, இந்த விரதம் முடிஞ்சதுக்கு பிறகு சாப்பிடலாமான்னு கேட்டா சாப்பிடலாம். அதாவது 6 மணிக்கு மேல விரதம், அதாவது தீபாராதனை எல்லாம் பண்ணி பூஜை முடிந்ததுக்கு பிறகு கண்டிப்பா சாப்பிடலாம். ஆனா இந்த விரதத்துல மிக முக்கியமா மறந்து கூட இந்த தவறை செய்திடக்கூடாது. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல புளிப்பு சார்ந்த பொருட்களை சாப்பிடவே கூடாது. ஆமாங்க, அதாவது எலுமிச்சம்பழம், புளி, இது தயிர், இது மாதிரியான புளித்த பொருட்களை அன்னைக்கு சாப்பிடவே கூடாது. அது வந்து விரதம் இருந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். ஆகையினால இந்த விரதம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த புளிப்பு சார்ந்த பொருட்களை கையால் தொடவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. எலுமிச்சம்பழம், தக்காளி, தயிர், இது மாதிரியான புளிப்பு பொருட்களை கண்டிப்பாக கையில தொடவே கூடாது, சாப்பிடவும் கூடாது. சரிங்க, அப்ப என்னதான் சாப்பிடலாம் அப்படின்னா 6 மணிக்கு மேல தீபாராதனை எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு நமக்கு அரிசி கலக்காத உணவுகள்னு சொல்லக்கூடிய கோதுமை மாவினால் செய்யப்பட்ட சப்பாத்தி சாப்பிடலாம். அதற்கும் கூட வந்து நமக்கு பருப்பு, அதாவது பருப்பு நம்ம டால் பண்ற சாப்பிடலாம், அது மாதிரியான விஷயங்களை சாப்பிடலாம். அதுல தக்காளி கலந்திருக்க கூடாது, லெமன் கலந்திருக்க கூடாது. இந்த பூஜை நடக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் இருக்கவே கூடாது. எல்லா அம்மன் வழிபாட்டிலையும் எலுமிச்சம்பழம் தான் பிரதானமா இருக்கும். ஆனா சந்தோஷி மாதா வழிபாட்டுல எலுமிச்சம்பழம் இருக்கக்கூடாது, புளித்த தயிர் சாதம் நைவேத்தியம் இருக்கக்கூடாது. இது மாதிரியான விஷயங்கள் தவிர்த்து இனிப்பு சார்ந்த கேசரி, சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணலாம். அதே மாதிரி விரதம் முடிந்ததுக்கு பிறகு நமக்கு உப்புமா சாப்பிடலாம். அதாவது கோதுமை உப்புமா சாப்பிடலாம், கோதுமை தோசை, சப்பாத்தி, இது மாதிரி மிக எளிமையான உணவுகளை வெல்லம் வச்சுட்டு கூட நீங்க சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். சரிங்க, இந்த விரதம் எத்தனை நாள் எத்தனை வாரம் இருக்கணும் அப்படின்னு கேட்டா, இந்த விரதத்தை சிரதையோட 16 வாரம் வெள்ளிக்கிழமை இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். எத்தனை வாரம்? 16 வாரமும் இந்த சந்தோஷி மாதா விரதத்தை கடைபிடிக்கணும். இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா சந்தோஷி மாதா படம் வைத்து தான் விரதத்தை நம்ம தொடங்கணும். தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து பெண்களால கலந்துக்க முடியாத, அதாவது அன்றைக்கு உங்களுக்கு தெரியும் இயற்கையாகவே உங்களால கலந்து கொள்ள முடியாத தன்மை வந்துருச்சு அப்படின்னா அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து அதை கண்டினியூ பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு 3 வாரம் விரதம் முடிச்சிட்டீங்க, 4வது வாரம் போகும்போது இயற்கையா உங்களுக்கு வந்து தடை வந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்த வாரம் அதாவது 4வது வாரமா அதை கணக்கு பண்ணி அப்படியே 16 வாரத்தையும் நீங்க முடிக்கணும். இது மாதிரியாக 16 வாரமும் யார் ஒருத்தங்க இந்த சந்தோஷி மாதா விரதத்தை மேற்கொள்றீங்களோ, முக்கியமாக பெண்கள், நீங்க நினைச்சபடியே வீடு கட்டணமா நடந்துரும், திருமணமா நடந்துரும், குழந்தை பாக்கியமா கிடைச்சிடும், கடன் தீரணுமா கடன் தீர்ந்துடும், வீட்டுல செல்வமும் லட்சுமி கடாட்சமும் பொன் பொருள் நகை ஆபரணம் வேணுமா அதுவும் கிடைச்சிடும். இந்த விரதத்தை பத்தி இன்னும் முழுசா தெரிஞ்சுக்கணும்னா இது மாதிரியான புத்தகம் கடைகள்ல கிடைக்கும். இது இருக்கு பாத்தீங்களா, சந்தோஷி மாதா பூஜையும் கதையும் சகல சௌபாகியங்களையும் தரும் சந்தோஷி மாதா விரத மகிமை புத்தகமே கடைகள்ல கிடைக்குது. இதுதான் அந்த புத்தகம். இப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாத்தீங்களா, இந்த அம்மனுடைய பேர் தான் சந்தோஷி மாதா. இந்த அம்மன் யாரு, இந்த அம்மன் எப்படி வந்தாங்க, இந்த அம்மனை பத்தி நீங்க என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை கூட கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்போ உங்களுக்கு இந்த அம்மனை பத்தி இன்னொரு பதிவுல கூட நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த சந்தோஷி மாதாவினோட விரத மகிமைக்கு ஈடு இணைய வேற எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட, அதாவது ஒரு மிகப்பெரிய தரித்திரமே ஒரு வீட்டுல இருக்கு, அந்த வீட்டுல எந்த ஒரு நல்லதுமே காரியமே நடக்கல, சுபகாரியங்களும் தடைப்பட்டுட்டே இருக்கக்கூடிய வீட்டுல இந்த சந்தோஷி மாதா விரதத்தை யார் ஒரு சுமங்கலிகள் அந்த வீட்டுல பண்றாங்களோ அந்த வீட்டுக்கு இந்த சந்தோஷி மாதாவினோட அருள்னால எப்பேற்பட்ட பீடைகளும் விலகி ஐஸ்வர்யமும் மகாலட்சுமியும், அதாவது இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, இந்த முப்பெரும் தேவியின் ஸ்வரூபமா இருக்கக்கூடியவள் சந்தோஷி மாதா. இந்த தேவியினுடைய அருள் வீட்டுக்குள்ள வந்துருது அப்படின்னா சகல சௌபாகியமும் நம்மளை தேடி வந்துடும். அப்பேற்பட்ட இந்த சந்தோஷி மாதா விரதத்தை இது மாதிரி புத்தகத்தை கடைகள்ல வாங்கி அந்த புத்தகத்தை வைத்து படிச்சு பார்த்து அதே மாதிரி அந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. இந்த புத்தகத்தை படிக்கும்போது இது உள்ள சுனுதி அப்படின்னு ஒரு கதை இருக்கும். அந்த விரதம் பூஜை முடிந்த பிறகு அந்த சுனுதியின் கதையை ஒவ்வொரு வாரமும் நீங்க வாய் விட்டு படிக்கணும். அந்த கதையை படிச்சாதான் அந்த பூஜையோட முழு பலன் கிடைக்கும். அதுல வந்து சுனுதின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை இருக்கும். அந்த கதையை படிச்சு அதுல சந்தோஷ மாதாவோட மகிமை அதுல தெரியும். அந்த கதையை 16 வாரமும் நீங்க படிச்சுட்டே வரணும். அப்பேற்பட்ட மிக அதி அற்புதமான இந்த சந்தோஷ மாதா விரதத்தை நீங்க எல்லாரும் இருக்கணுங்கிறதுக்காக நம்மளுடைய வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க இல்லையா, லதா பிரேம்குமார், அவங்களுக்காகவே இந்த விரத மகிமையை கொடுத்திருக்கேன். நீங்களும் இந்த விரத மகிமையை மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில இந்த சந்தோஷ மாதா விரதம் எப்பேற்பட்ட திருப்பங்களை கொடுக்குதுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, கால் பண்ணி சொல்லுங்க, வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.